அழிய உழுது அடர விதை அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அதாவது ஒரு வயல்ல இருக்கிற பழைய பொருட்கள் எல்லாம் நல்லா அழிஞ்சு மக்குற அளவுக்கு ஆழமா உழுது அடர்த்தியா விதைகளை விதைக்கணுமா அப்படின்னா பயிர் நல்ல அடர்த்தியா வந்து நிறைய விளைச்சலை கொடுக்கும். இதுதான் இதுக்குரிய அர்த்தம். இந்த பழமொழியை நம்ம வாழ்க்கையில என்ன அப்படின்னு புரிஞ்சுக்கணும்னா, நம்ம ஒரு காரியத்தை சாதிக்கணும், அதிக லாபத்தை ஈட்டணும், இல்லைன்னா நம்ம எதிர்பார்த்த வெற்றியை பெறணும் அப்படின்னா நம்ம அதிகமாக உழைக்கணும். நம்ம பழைய காரியங்களெல்லாம் மாற்றி புதிய யுக்திகளை பயன்படுத்தி நம்ம உழைக்கும் போது அதுக்குரிய பலன் அதிகமாக இருக்கும். நம்ம விதைக்காம அதில் அறுக்கணும் அப்படின்னு நினச்சோன்னா நிச்சயமாக முடியாது. அதனால் எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம உழைக்கிறோம், எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம நேரத்தை செலவிடுறோம், எவ்வளோ புதிய யுக்திகளை பயன்படுத்துகிறோம், எவ்வளோ பயிற்சியை நம்ம அப்பியாசப்படுத்துகிறோம் அப்படின்றது ரொம்பவே முக்கியம். அப்படி நம்ம முயற்சி பண்ணால் மட்டும்தான் அதுக்குரிய பலனை நம்ம அனுபவிக்க முடியும். இல்லை சும்மா இருக்கிற எனக்கு அதிக லாபம் வரணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அது நடக்காது. அதனால நல்லா உழைக்கணும், அதுக்குரிய பலனை அடையணும். அழிய உழுது அடர விதை அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அதாவது ஒரு வயல்ல இருக்கிற பழைய பொருட்கள் எல்லாம் நல்லா அழிஞ்சு மக்குற அளவுக்கு ஆழமாக உழுது அடர்த்தியா விதைகளை விதைக்கணுமா அப்படின்னா பயிர் நல்ல அடர்த்தியாக வந்து நிறைய விளைச்சலை கொடுக்கும். இதுதான் இதுக்குரிய அர்த்தம். இந்த பழமொழியை நம்ம வாழ்க்கையில என்ன அப்படின்னு புரிஞ்சுக்கணும்னா, நம்ம ஒரு காரியத்தை சாதிக்கணும், அதிக லாபத்தை ஈட்டணும், இல்லைன்னா நம்ம எதிர்பார்த்த வெற்றியை பெறணும் அப்படின்னா நம்ம அதிகமாக உழைக்கணும். நம்ம பழைய காரியங்களெல்லாம் மாற்றி புதிய யுக்திகளை பயன்படுத்தி நம்ம உழைக்கும் போது அதுக்குரிய பலன் அதிகமாக இருக்கும். நம்ம விதைக்காம அதில் அறுக்கணும் அப்படின்னு நினச்சோன்னா நிச்சயமாக முடியாது. அதனால் எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம உழைக்கிறோம், எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம நேரத்தை செலவிடுறோம், எவ்வளோ புதிய யுக்திகளை பயன்படுத்துகிறோம், எவ்வளோ பயிற்சியை நம்ம அப்பியாசப்படுத்துகிறோம் அப்படின்றது ரொம்பவே முக்கியம். அப்படி நம்ம முயற்சி பண்ணால் மட்டும்தான் அதுக்குரிய பலனை நம்ம அனுபவிக்க முடியும். இல்லை சும்மா இருக்கிற எனக்கு அதிக லாபம் வரணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அது நடக்காது. அதனால நல்லா உழைக்கணும், அதுக்குரிய பலனை அடையணும்.